தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
மதுரையில் ஏற்கனவே இருக்கும் திட்டங்கள் அனைத்தையும் தான் கொண்டு வந்ததாக சு. வெங்கடேசன் பேசி வருகிறார் என மதுரை தொகுதி அதிமுக வேட்பாளர் சரவணன் தெரிவித்துள்ளார். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சரவணன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக ஒத்தக்கடை, வண்டியூர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா, நகைச்சுவை நடிகர் சிங்கமுத்து ஆகியோருடன் இணைந்து மருத்துவர் சரவணன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், கீழடி அகழ்வாராய்ச்சியை விரிவாக்கம் செய்தவர் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்றும் அதற்கு நான் தான் காரணம் என சு. வெங்கடேசன் சொல்லிக் கொள்வதாகவும் விமர்சித்தார். மேலும் மக்கள் எளிதில் அணுகும் வகையில் உள்ள தனக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் கேட்டுக்கொண்டார்.
இதே டாக்டர் சரவணன் எங்க பார்க்கலாம்னு கேட்டா மதுரை நரிமேட்ல சரவண ஆஸ்பத்திரியில போனா முதல் மாடியில உட்கார்ந்துருப்பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஈஸியா நீங்க அணுகக்கூடிய வகையில இருக்கக்கூடிய ஒருத்தரை தான் எடப்பாடியாரு, நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு அடையாளம் காமிச்சிருக்கிறாங்க. அதனால உங்களை நான் மன்றாடி கேட்டுக்கிறது, மதுரைக்கு ஒரு மாற்றம் வேணும், மக்களுடைய வாழ்க்கையில ஒரு ஏற்றம் வேண்டும். அப்ப அதிமுக கூட்டணி முன்னிறுத்தக்கூடிய வேட்பாளர் டாக்டர் மக்கள் சேவகரான என்னை நீங்க தேர்ந்தெடுத்தா இதையெல்லாம் நான் செய்வேன், உங்களுக்கு பக்க பலமாக இருப்பேன், உங்களுக்கான எல்லா உதவிகளும் செய்வேன்னு ஒரு வாக்குறுதி தருகிறேன். அதனால நீங்க உங்களுடைய பொன்னான வாக்குகளை 19 காலைல விடிஞ்ச உடனே போய் உங்க பூத்துல போய் வாக்குச்சாவடியில ரெண்டாவது பட்டன் ரெட்டையில இருக்கும், பார்த்து அமைக்கிறணும்.
தொடர்ந்து பேசிய திருப்பரங்குன்றம் அதிமுக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா, அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட தாலிக்கு தங்கம், மடிக்கணினி உள்ளிட்ட நலத்திட்டங்களை கிடப்பில் போட்டு திமுக அரசு மக்களை வஞ்சிப்பதாக தெரிவித்தார்.
வந்திருக்கிற தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் புரட்சி தலைவி அம்மா அந்த நம்முடைய வீட்டு குழந்தைகளுக்கு திருமணமான பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்களே, இப்ப திமுக அரசு ஸ்டாலின் அரசு கொடுக்கறாங்களா? கொடுக்கறாங்களா? தாலிக்கு தங்கம் கொடுக்கல. இன்னைக்கு தாலி தங்கத்தினால 52,000 ரூபா. எங்க அருமை எடப்பாடி என்ன சொன்னா தெரியுமா? தங்கத்தின் விலை 50,000 1 லட்சம் ஆனாலும் இந்த தாய்மார்களுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு தங்க தாலி கண்டிப்பா கொடுப்போம் அப்படின்னு சொல்லிருப்பாரு எடப்பாடியார். சரி, நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு ஸ்கூட்டர் ஓசியா கொடுத்து இலவசமா கொடுத்தோம்ல, இப்ப கொடுக்கறாங்களா? ஒரு மந்திரி கொடுக்க கூடாதுன்ட்டாரு. நம்ம வீட்டு பிள்ளைக்கு மடிக்கணினி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, சீருடை கொடுக்கல, காலணி கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல திமுக அரசு. அனைத்து இந்திய அண்ணா திமுக மாண்பு அருமையான எடப்பாடியார் பல்வேறு திட்டங்களை கொடுத்து திட்டப்பணிகளை கொடுத்து வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார். அவருடைய சின்னத்திலே தான் அருமை சகோதரர் டாக்டர் சரவணன் இங்கே உங்கள் மத்தியிலே வாக்கு கேட்டு வந்திருக்கிறார்கள்.
முன்னதாக பேசிய நகைச்சுவை நடிகர் சிங்கமுத்து, மழை வெள்ளத்தில் மக்களை பார்க்காமல் டெல்லிக்கு சென்றவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்றும், தமிழ்நாட்டு மக்களுக்கு வஞ்சனை செய்து குடும்ப ஆட்சியை நடத்தி வருகின்றனர் என்றும் விமர்சித்தார்.
அப்படி தமிழகத்தை சூறையாட நினைத்த ஒரு கும்பலிடம் தமிழ்நாடு சிக்கிக்கொண்டு தவியாய் தவிக்கிறது. என்னதான் அப்பன் வருவான், மகன் வருவான், அதற்கு பேரன் வருவான், வாரிசு அரசியல். அப்பா வந்தார், வசனமா பேசினாரு, மயங்கிட்டான்.
வங்க கடலையா வந்திருப்பது மக்கள் தலையா, மாறு கட்டி போரடித்தால் மானாவது சென்றல் என்று யானை கட்டி போரடித்த அழகான தென்மதுரையான முக்கா மக்கா கிழிச்சு போ.
இப்படி வசனம் பேசின நம்மளும் மயங்கிட்டோம். ஓட்டை போட்டு திமுக கொஞ்ச நாள் சூறையாடிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது மகன் வந்தார். சரி அப்பா மாதிரி இருக்க மாட்டாரு, மகன் கொஞ்சம் நல்ல செய்வாரோன்னு நினைச்சு மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை கொண்டாந்து முதலமைச்சராக்கினார். அவர் அடியோட நாசமாக்கிட்டார். நம்மளை பத்தியே கவலை இல்லை. அவசர அவங்க வீட்டுல வாரிசுகள் நிறையா. இவர் வருவார், அப்புறம் உதயநிதி வருவார், அப்புறம் இன்பநிதி வருவார், அப்புறம் துன்பநிதி வருவார்.